அந்த சம்பவ இடத்துக்கு அப்போது சட்டம் ஒழுங்கு ஜேசியாக இருந்த டாக்டர் விஜயகுமார், எஸ்பி திரு சிபி சக்கரவர்த்தி, இன்னும் சில அதிகாரிகள் எல்லாம் அங்கே போய் பார்வையிடுகிறார்கள். இவங்கெல்லாம் விடிய காத்தால 1:30 மணிக்கே போயிட்டாங்க. அங்கே அத்தனை பேரோட டவர் லொகேஷன் அந்த சம்பவத்தை காட்டும். அப்போது அங்கே என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? அடுத்ததாக அந்த புல்லட்டு காயம், குண்டு காயம் ஒருவன் உடம்பில் எப்படி பாய்ந்தது என்பதற்கு ரொம்ப அட்வான்ஸ்டாக சயின்ஸ் டெவலப் ஆகிடுச்சு அந்த ஃபாரன்சிக் இதில். இப்போ நான் இப்படி சுற்றேன்னா குண்டு இங்கே பாஞ்சு இப்படி போகணும், அதோட ட்ராவல் டைரக்ஷன் இருக்குது. மேலேருந்து சுட்டிருக்காங்க, உட்கார வச்சு சுட்டிருக்காங்க, அதில் மாட்டிக்கொள்வார்கள். இன்னொன்று அதில் 10 பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. தனித்தனியாக விசாரிச்சாலும் சொல்லிடுவாங்க, சார் இவர் தான் சார் சொல்ல சொன்னாங்க, கையை கட்டி தான் சார் சுட்டோம் சொல்லுவாங்க. சிபி சக்கரவர்த்தியோ டாக்டர் விஜயகுமாரையோ பிடித்து உழுக்கும் போது அருணை கை காட்டுவார்கள். அவங்க ஏன் ஜெயிலுக்கு போனோம், கை காட்டி விடுவார்கள். கடந்த காலங்களில் இதற்கான வரலாறு இருக்கிறது. குஜராத்தில் இதே போல போலி என்கவுண்டர்களை செய்த ஐபிஎஸ் அதிகாரிகள் 4 ஆண்டுகள் சிறையில் இருந்தார்கள்.